அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் வகுப்பு கணிதம் பயிற்சி 2.4 இரண்டாவது கணக்கு. பின்வரும் எண்ணாவது உறுப்புகளை கொண்ட தொடர் வரிசைகளின் முதல் 4 உறுப்புகளை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இதில் வந்து 3 கணக்கு கொடுத்துருக்காங்க. அதில் முதல் கணக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். AN equal to n cube minus 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த எண்ணுக்கு பதில் 1 2 3 4 அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணி அடுத்த அதாவது முதல் 4 உறுப்புகளை கண்டுபிடிக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், எண்ணுக்கு பதில் என்ன போட போகிறோம்? 1. அப்போ இதுதான் முதல் உறுப்பு. எண்ணுக்கு பதில் 1 போட்டு ஹோல் கியூப் போட்டேன், 2 போட்டிருக்கேன். ஒன்றை வந்து 3 தடவை பெருக்கினாலும் அதே தான் வரும். ஸோ அப்போ 1 மைனஸ் 2. அப்போ குறி 2 வேறு வேறையாக இருக்குது. அப்போ பெரிய நம்பருடைய குறியை போட்டு 2ல் 1 போயிடுச்சுன்னா 1. இதுதான் முதல் உறுப்பு. ஓகேங்களா? அடுத்தது இரண்டாவது உறுப்பு. ஸோ எண்ணுக்கு பதில் 2, 2 cube minus 2 equal to 2ஐ வந்து 3 தடவை பெருக்குனா 2 4 4 2 8, 8 மைனஸ் 2 அப்போ 6. 3 எண்ணுக்கு பதில் 3ஐ வந்து சப்ஸ்டியூட் பண்ணால் 3 கியூபு மைனஸ் 2. 3ஐ வந்து 3 தடவை பெருக்கணும். 3 9, 9 3 27, 27 மைனஸ் 2 25. அடுத்து நான்காவது உறுப்பு என்ன பண்ணணுங்க? 4ஐ வந்து 3 தடவை பெருக்கணும். அப்போ 4 16, 16 4 64, 64ல் 2 போயிடுச்சுன்னா 62. அப்போ முதல் 4 உறுப்பு எதுங்க? -1 6 25 62. எழுதிக்கோங்க, முதல் 4 உறுப்புகள் அப்படின்னு போட்டு எழுதிக்கணும். ஓகேங்களா? அடுத்து இரண்டாவது கணக்கு. இரண்டாவது கணக்கு AN equal to -1 n plus 1 n into n plus 1ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இதனுடைய முதல் உறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணுக்கு பதில் 1ஐ வந்து பிரதியிட போகிறோம். இப்போ -1 இருக்குது, அப்படியே போட்டுக்கிறோம். மேலே பவரில் n plus 1, எண்ணுக்கு பதில் என்ன போடணும்? 1. அப்போது 1 + 1. அடுத்தது எண்ணுக்கு பதில் போட்டு 1 + 1. ஸோ இப்போ -1 whole power 2, 1 into 2. இப்போ -1 ஸ்கொயர் பண்ணால் என்ன ஆகிடும்? 1 வந்துடும். அடுத்தது இங்கே 2. அப்போ இதனுடைய முதல் உறுப்பு என்னது? 2. ஓகேங்களா? அடுத்தது இரண்டாவது உறுப்பு கண்டுபிடிக்க போகிறோம். எண்ணுக்கு பதில் நம்ம என்ன சப்ஸ்டியூட் பண்ணணும்? 2. இப்போ -1 எண்ணுக்கு பதில் போட்டால் 2 + 1, 2 இன்ட்டு 2 + 1. அப்போ -1 cube 2 into 3. ஓகேங்களா? -1 வந்து இப்போ பவரில் பாருங்கள், ஒற்றைப்படை எண் வருது அப்படின்னா பவரில் ஒற்றைப்படை எண் வந்து மைனஸ் வந்தால் திரும்பவும் மைனஸ் தான் வரும். ஓகேங்களா? இதே வந்து இதனுடைய பவரில் இரட்டைப்படை எண் வருது அப்படின்னா மைனஸ் ஆட்டோமேட்டிக்காக என்னவாயிடுங்க? ப்ளஸ் ஆகிடும். ஸோ இங்கே ஒற்றைப்படை எண் வருதுனால இதை நம்ம என்னவா எடுத்துக்கிறோம்? -1 எடுத்துக்கிறோம். ஈர் 3 6. அப்போ என்ன வரும்? ஓர் 6 6, தென் -6. அப்போ இரண்டாவது உறுப்பு -6. அடுத்தது மூன்றாவது உறுப்பு கண்டுபிடிக்க போகிறோம். A 3 -1 3 + 1 then 3 into 3 + 1. அப்போ -1 whole power 4 3 into 4. அப்போ பவரில் இரட்டைப்படை எண் வருது, அப்போ +1 ஆகிடும். மீனா 12. அப்போ இதனுடைய ஆன்சர் என்னது? 12. மூன்றாவது உறுப்பு. அடுத்து நான்காவது உறுப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா -1, எண்ணுக்கு பதில் போட்டால் 4 + 1 தென் 4 இன்ட்டு 4 + 1. அப்போ -1 whole power 5 into 4 into 5. அப்போ 4 5 20, -1 பவரில் என்ன இருக்குது பாருங்கள், ஒற்றைப்படை எண். அப்போ -1 தான் வரும். அப்போ இதனுடைய ஆன்சர் என்ன வருது? -20. ஓகேங்களா? அப்போ அடுத்து முதல் நான்கு எண்கள் எது எது? 2, -6, அடுத்தது 12, -20. ஓகேங்களா? அடுத்து மூன்றாவது கணக்கு AN equal to 2n square minus 6. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? முதல் உறுப்பு கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ எண்ணுக்கு பதில் ஒன்றை வந்து பிரதியிடுறோம், -6. அப்போ 2 இன்ட்டு 1 -6, ஈரொன்று 2, 2 மைனஸ் 6 மைனஸ் 4. அடுத்தது இரண்டாவது உறுப்பு 2 ஸ்கொயரு மைனஸ் 6, 2 ஸ்கொயர் பண்ணால் 4 மைனஸ் 6, 2 4 8, 8 மைனஸ் 6 2. மூன்றாவது உறுப்பு 3 ஸ்கொயர் பண்ணுறோம், 3 9 மைனஸ் 6, ஈரொம்பது 18 மைனஸ் 6, அப்போ 12. நான்காவது உறுப்பு 2 4 ஸ்கொயர் பண்ணுறோம் மைனஸ் 6, அப்போ நானாங் 16 மைனஸ் 6, தென் 16னா 32, 32 மைனஸ் 6, அப்போ 26. அடுத்த மூன்று உறுப்புகள் என்ன, நான்கு உறுப்புகள் என்னது? மைனஸ் 4 2 12 26. உங்களுக்கு இந்த சம்மில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you to all.